மக்களினுடைய நண்பர்கள், காவலர்கள் நாங்க தான்.
ம்.
அது உண்மையா? ஒரு மார்க்க சிந்தனை கொண்டவர்கள நாங்க தான், அவங்களுடைய ஓட்டு எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ம்.
அது உண்மையா?
சார், இஸ்லாமியர்கள் பின்பற்றுவது நபிகள் நாயகத்தை. எங்களுக்கு மார்க்கம் போதித்த விஷயம் என்ன தெரியுங்களா? கொடுங்கோல் ஆட்சியாளன் பக்கம் நிற்காதே.
ம்.
எவன் ஒருவன் கொடுங்கோல் ஆட்சி செய்து மக்களை வதைக்கிறானோ, யார் மக்கள் சாவிற்கு காரணமாக இருக்கிறானோ அவனுக்கு எதிராக நில். எங்களுக்கு போதிச்சது என்ன தெரியுமா? உனக்கு வலிமை இருக்கும் என்றால் உன் சொல்லால் தடு, கரங்களால் தடு. எதுவுமே முடியாத ஒரு சூழல் இருக்கியா, உன்னுடைய பிரார்த்தனை மேற்கொண்டு அந்த செயலை தடுப்பதற்கான வேலை செய். அப்போது நமக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை வைத்து நம்ம கரங்களால் தடுப்பதா சொல்லால் தடுப்பதான்னு பார்க்கும் பொழுது சார், எத்தனையோ நடிகர்கள் கோடி கோடியாக சம்பாரித்து சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த டிமானிசேஷன் வந்ததுக்கு பிறகும் சாமானியனாக இருந்த பிள்ளைகள்லாம் இன்றைக்கி பல கோடிக்கு அதிபதியாக இருக்கீங்க பிஜேபியில்.
ம்.
இது எப்படி சாத்தியம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ இவர்கள் எல்லாரும் இவ்வளோ பெரிய வளர்ச்சி பெற்றுட்டு அவன் சொகுசாக இருக்கும் பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு மனுஷன் வந்து இந்த மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி வரார்ல, இது யார் செய்வா?
ம்.
சமகாலத்தில் யார் செய்திருக்கா? அதை தாண்டி நம்ம களத்தில் வந்து நிற்கும் பொழுது ஒரே நேரத்தில் மத்தியிலையும் எதிர்க்கிறோம், மாநிலத்தையும் எதிர்க்கிறோம், திமுகவை எதிர்க்கிறோம், பிஜேபி எதிர்க்கிறோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் பதிவு பண்ணும் பொழுது எவ்வளவு பெரிய அழுத்தம் இருக்கும்னு தெரியும் பொழுது, நீங்கள் ரெண்டு மாபெரும் கட்சிகள், ரெண்டு மாபெரும் இமயங்களை ஒரு தனிநபர் எதிர்ப்பதற்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கணும், எவ்வளவு மக்களை அவர் நேசிச்சிருக்கணும்.
ம்.
அந்த மக்கள் கஷ்டப்படும் பொழுது நான் அந்த மக்களுக்கு துணையாக நிற்கிறேன்னு சொல்லும் பொழுது அங்கே தான் நான் முடிவு பண்ணேன், நம்ம விஜய் அவர்களோடு நிற்கணும். ஒரு சரியான தலைவரை எல்லா நேரமும் பிரபஞ்சம் கொடுத்துடாது சார்.
ம்.
அது பிரபஞ்சம் தேர்வு பண்ண ஒருத்தர் தலைவராக.